திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த பெரிய புராணத்திலிருந்து எம்பெருமான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன் சக்தி தடக்கை குமரனல் தாதைதன் தானமெல்லாம் முக்தி பதமோரோரென்பாமொழிந்து முடியரசாம் அத்திற்கு மும்மை நின்றாளர்காயமேற்றலென்னும் பக்தி கடலையடிகளாகின்ற நம் பல்லவனே. நாயனார் தொண்டரை நலம் கூறலார் சாயனாவரி சக்தியார் தாழ் பணிந்து ஆய மாதவத்து ஐயடிகள் ஏனும் தூய காடவர் தம் தீரம் சொல்லுவாம். வையம் நிகழ் பல்லவர்தம் குலமரபின் வழி தோன்றி வெய்ய கலியும் பகையும் மிகை ஒளியும் வகை அடக்கி செய்ய சடையார் சைவ திருநெறியாளர் சலைப்பார் ஐயடிகள் நீதியால் அடிபடுத்தும் செங்கோலார் திருமலியும் புகழ் விளங்க செய்நிலத்தில் எவ்வுயிரும் பெருமையுடன் இனிதமர புறபலங்கள் அடிப்படுத்து தருமநெறி தழைத்தோங்க தாரணி மேல் சைவமுடன் அருமறையின் துறை விளங்க அரசளிக்கும் அந்நாளில் மன்னவரும் பணி செய்ய வடநூல் தென் தமிழ் நூலாம் நன்னுக்களை பணி செய்ய பாரளிப்பாரசாட்சி இன்னலென இகழ்ந்ததனை எழில்குமரன் மேல் இழிச்சி தன்மை நெறி திருத்தொண்டு நைந்தளிப்பாராயினார் தொண்டுரிமை புறக்கின்றார் சூழ்வேலை உலகின் கண் அண்டர்பிரான் அமர்ந்தருளும் ஆலயங்கள் ஆணையலாம் கண்டிரைஞ்சி திருத்தொண்டின் கடனேற்ற பணி செய்தே வண்டமிழின் மொழி வெண்பா ஓரொன்றா வழுத்துவார் பெருத்தெழு காதலில் வணங்கி பெரும்பெற்ற தன் புலியூர் திருச்சிற்றம்பலத்தாடல் புரிந்தருளும் செய்ய சடை நிறுத்தனார் திருக்கூத்து நேரிறைஞ்சி நெடும் தகையார் விருப்புடன் செந்தமிழின் வெண்பாமென் மலர் புனைந்தார் மவ்வகையால் அருள் பேற்றங் அமர்ந்து சில நாள் வைகி இவ்வுலகில் தம்பெருமான் கோயில்கள் எல்லாம் எய்தி செவ்விய அன்பொடு பணிந்து திருப்பணியேற்றன செய்தே எவ்வுலகும் புகழ்ந்தேத்தும் இன்தமிழ் வெண்பா மொழிந்தார். இந்நெறியாள் அரணடியார் இன்பமுற இசைந்து பணி பன்னெடு நாள் ஆற்றிய பின் பரமர் திரு அடிநிழல் கீழ் மண்ணு சிவலோகத்து வழியன்பர் மருங்கணைந்தார். கன்னிமதில் சூழ் காஞ்சி காடவர் ஐயடிகள் ஆரார்.
பையரவம் அணி ஆரம் அணிந்தார்க்கு பா அணிந்த ஐயடிகள் காடவனார் அடியிணை தாமரை வணங்கி கைமணி ஆண்மழு உடையார் கழல்பணி சிந்தனை உடைய செய்தவத்து கணம் புல்லர் திருத்தொண்டு விரித்துரைப்பாம். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.